ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Mixture Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு ஒரு லெட்டர் எழுதுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு லெட்டர் தான். ஆனால் கமருதீன் எழுதல, கமருதீன் மூலமாக அவருடைய ஃப்ரெண்டு வந்து எழுதியிருக்காரு பார்வதிக்கு அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப எமோஷ்னலான ஒரு கடிதம் அப்படிங்கிறது தான். அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து சபரி உள்ள வந்து மரண பயத்தில் இருக்கான் அப்படிங்கிறது க்ளீனாகவே தெரியுது. ஆக்சுவலாக பார்வதி அப்படின்ற பேர் எடுத்தாலே என்ன பயமா இருக்கடா அப்படின்னு சொல்லி வாட்டர் கேட்க, டேய் நீ அவரை வில்லியாக்காதடா அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன், அதையும் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு டாப்பிக்கு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமருதீனுடைய ஃப்ரெண்டு கமருதீனுடைய குரலாக பார்வதிக்கு ஒரு அருமையான ஒரு கடிதம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, writing this as admirer of Kamru Paru, whatever happen has happen, whether it's mistake or justice injustice, red card has been given to both. Okay, last words from Vinod and Divya still haunting me, which they share towards Paru during eviction. நான் கடைசியாக போகும்போது நீ அவ கூட பழகிறாத பாரு கிட்ட அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து வினோத் வந்து ரொம்ப கேவலமாக பார்வை பேசுவார், கேரக்டர் அசசினேட் பண்ணுவார். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப பிரேக்கிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அடுத்து, will anyone do it intentionally to close someone image with whom she had feeling? யாராவது இப்படி பண்ணுவாங்களாங்க ஆ அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஏன்னா உண்மையான ஃபீலிங் இருக்கிற இடத்துல அப்படின்ற மாதிரி. As I watch 24/7 only for Paru and Kamru, I am sure that the pain she will be holding now for the words from housemates and the hatred and negativity she is receiving on social media. அதே தான் சொல்கிறேன் நான். ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட வந்து அவ்வளோ கேவலமாக படுத்துனாங்க. இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பீடை அது இதுன்னு சொல்லி கண்டென்ட் அவளாலே எடுத்து அவளாலே பிக்சர் எடுத்து தின்னுட்டு அவளே அடிச்சிட்டு இருந்தாங்க. சரியா? And she is the reason for Kamru's eviction will be much more higher than the pain of the red card. அதாவது கம்ரு எவிக்ஷனுக்கே கமருதீன் வந்து அவருக்கு ஒன்றுமே தெரியாது, பால் வடிகிற பாப்பா, வாயில விரல வச்சாலும் கடிக்க தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி பார்வதி தான் வில்லி அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாங்கல்ல, அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் பண்ண இவங்களுக்கு ரொம்ப வந்து அதை ஒழுங்காச்சும் சொல்லியிருக்கலாம். ஒழுங்காக அட்ரஸ் பண்ணாம விட்டதுக்காக பார்வதிக்கு ரொம்ப பெயினாக இருக்கும். அது ரெட் கார்ட் பெயினோட ஃபீலிங் ரொம்ப அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. As you know, she kept her emotions on top of everything. Now when she is going through all this negativity, only against her emotions will be haunting her like anything. அவ்வளோதான். எமோஷன்ஸ் இப்போயே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பராசக்தி இதை பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய கண்கள் கீழே ஒழுங்காக தூங்காமல் ரொம்ப வந்து சோகமாக இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே இதுதான். ரெட் கார்டை தாண்டி என்னமோ இவர் வந்து வாழ்க்கையை அழிச்சிட்டா கமருதீனோட வாழ்க்கை, அதுதான் வந்து பயங்கரமான நெகட்டிவிட்டி அவள் எமோஷன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஹான் பண்ணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. Sending lots of love and strength to both Paru and Kamru. Both Paru and Kamru take responsibility and accountability for both of your actions and the result. அவ்வளோதான், அவங்க எடுத்துப்பாங்க. As a fan like to see you both together.
ரெண்டு பேரையும் நான் ஒன்றா பார்க்கணும். Taking life decision is personal and respect that. அது வந்து உங்களுடைய இதுதான், பட் நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். As a fan will always continue to admire your bond is genuine from both side and will be very much happy if destiny plan to unite you both together. அவ்வளோதான். எங்களுக்கு ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் பிடிக்குதுப்பா, ஆனால் நீங்கள் சேரணுங்கிறது ஓகே, பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி முடிச்சிட்டாரு. ஸோ நிஜமாவே ஒரு உருகிய ஒரு கடிதம் தான் இது. வந்து கண்டிப்பாக கமருதீன் இல்லாமல் வந்திருக்காது, அவரும் பார்த்துருப்பாரு. ஸோ இவரே எப்படின்னா கமருதீன் will have ரொம்ப வந்து ஒரு ஃபீலிங்ஸ் ஆன் பார்வதி அப்படிங்கிறது தான். ஸோ அதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் தான் சொன்னீங்க விட்டுட்டாங்க, அவன் ஃப்ரெண்டு சொன்னார் நான் பேசுறது இல்லை, அப்படிலாம் கிடையாது. They are speaking, அவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படிங்கிறது தான் நான் திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் அவங்களுடைய ஃபீலிங்ஸ்க்கு நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, என்கிட்டயே வந்து தொல்லை பண்ணாதீங்க. நம்ம எப்படியாச்சும் ட்ரை பண்ணுவோம், ஓகேவா? ஆனால் டெய்லி அப்டேட் என்னாச்சு என்னாச்சு, இவ்வளோ தான் அப்டேட்டு, இதுக்கு மேலே அப்டேட்டே கிடையாது. ஓகே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் உள்ள சபரிக்கு வாட்டர்மெலன் நடந்த ஒரு கான்வர்சேஷனில் சபரிலாம் வந்து நீ உன்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறடா, நீ வாட்டர்மெலன் மாதிரி பாரு அடிக்கடி சொல்லும், பாரு அடிக்கடி சொல்லும் அப்படின்னோடனே சபரி வந்து ஏய் இப்போ எதுக்கு பாரு பாரு இழுக்கிற, என்ன பாருன்னா பயமாக இருக்கா அப்படின்ற மாதிரி வாட்டர்மெலன் கேட்டவொடனே பயம்லாம் இல்லை என்னன்றான். அதுக்கடுத்து டேய் அவளை வில்லி ஆக்கிறாரா நீ பேசி பேசி அப்படின்ட்டு, நீ யாரா முடிவு பண்ணுறது? ஆ, அவள் வில்லி ஆகிறா இல்லை எது வேணாலும் ஆகிறா, நீ யாரா? நீங்கள் போட்ட நடிப்புக்கு அந்த பொண்ணு பொண்ணையும் கண்ணை கலக்கினப்ப கீழே விழுந்து சாண்டுற மாதிரி பேனிக் அட்டாக் வந்து ஃபிக்ஸ் வந்துருக்கணும்டா. நீ எல்லாம் இந்த நேரம் உட்காந்துருப்பியா ஃபைனலிஸ்ட்டா? மூஞ்சி முகரம் கட்டியும் பாரு, என்ன பேச்சு பேசுகிறான் பாருங்க. அவளை நீ வில்லி ஆக்கிறாத, அவளை இது பேசாத, அவளை பற்றி நீ இது பண்ணுற அது வில்லின்னு. ஆ, இருக்கிற வரைக்கும் பாரு பாருன்னு போய் அடிச்சுக்கின்னு போய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருன்னா வில்லியம் மூஞ்சி முகரையும் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.